ஜெயிச்சா எம்பி, ஜெயிக்கலைன்னா எம்எல்ஏ. என்னங்க ஆரம்பத்தில் இப்படி பேசுகிறேன்னு நினைக்கிறீங்களா? உண்மையிலே அப்படிதாங்க. யாரை பற்றி பேசுகிறேன் அப்படின்னு உங்களுக்கே தெரியும். அதாவது நெல்லை பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரன் அவர்களை பற்றி தான். அவர் ஏற்கனவே எம்எல்ஏவாக இருக்கிறார். ஜெயிச்சா எம்பி ஆயிடுவார். இப்பேற்பட்ட சூழ்நிலை தான் நயினார் நாகேந்திரனை சுற்றிய அந்த 4 கோடி ரூபா பிரச்சனை ஒரு கழுத்து பிடியாக இறுகிக்கிட்டே போகுது. தற்போது அந்த 4 கோடி ரூபாய் மேட்டர் வந்து சிபிசிஐடி வசம் ஒப்படைக்கப்பட்டிருக்கு. அந்த பிரச்சனையில் முக்கிய குற்றவாளிகள் அனைவருமே வந்து பார்த்தீங்கன்னா நேற்று அவர்கள் வெளியில் வந்து நீங்கள் எங்கே இருந்து அந்த பணத்தை பெற்றீங்க, எந்த இடத்துல அந்த பணம் உங்களுக்கு கொடுக்கப்பட்டது, யாரிடமிருந்து வாங்கினீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர்களை அந்த இடத்துக்கே சிபிசிஐடி போலீசார் அழைத்து சென்று அங்கு நடந்த நிகழ்வுகளை எல்லாம் அவர்களை நடித்து காட்ட சொல்லியிருக்காங்க. இப்பேற்பட்ட சூழ்நிலையை பாஜகவுடைய நெல்லை வேட்பாளராக இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரனுக்கு பிடி வந்து இருக்குது. மேலும் இந்த விஷயத்தில் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சிறப்பு கவனம் செலுத்துவதாக தெரிகிறது. டெய்லி இந்த கேஸை பற்றிய அப்டேட்டுகள் விடாமல் ஒன்று விடாமல் முதல்வருக்கு செல்கிறது. இப்பேற்பட்ட சூழ்நிலையில தான் நயினார் நாகேந்திரன் அதிகார வர்க்கத்திற்கு தூது அனுப்பியிருக்கார். ஆனால் அதிகார வர்க்கம் கையை விரித்து விட்டது. ஸோ அதனால் நயினார் நாகேந்திரன் அவர்கள் திமுகவிற்கு தூது அனுப்புவதாக செய்திகள் வருகிறது. அதை பற்றி தான் இந்த நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். வணக்கம் மக்களே. பண்ணையார் என்று எல்லாரும் செல்லமாக அழைக்கப்படக்கூடியவர் தான் நயினார் நாகேந்திரன். நெல்லை மாவட்டத்தை சார்ந்தவர். தற்போது எம்எல்ஏவாக இருக்கிறார், எம்பிக்கு போட்டியிடுகிறார். இது எல்லாமே தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் அவருக்கு என்று அங்கு ஒரு செல்வாக்கு இருக்கிறது, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அப்பேற்பட்ட சூழ்நிலை தான் அவர் வந்து அந்த 4 கோடி மேட்டர், அதாவது நெல்லை எக்ஸ்பிரஸில் பிடிபட்ட அந்த 4 கோடி ரூபாய் மதிப்பிலான பணம், அது வந்து நெல்லை தொகுதிக்கு எடுத்து வரப்பட்டது, நெல்லை தொகுதியில் செலவு செய்வதற்காக எடுத்துப்பட்டதுன்னு சொல்லிட்டு அவருடைய ஹோட்டல் மேனேஜர்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதன் அடிப்படையில் தான் அவர் மீது வழக்கு தொடரப்பட்டிருக்கு. தற்போது இந்த வழக்கு வந்து சிபிசிஐடி வசம் சென்று விட்டது. இந்த வழக்குடைய ஒரு முக்கிய அப்டேட் தான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய மேனேஜர் 3 பேருமே வந்து நேற்று காவல்துறையினால் கூட்டிகிட்டு வரப்பட்டு, உங்களுக்கு எங்கேருந்து பணம் கிடைச்சது, சென்னையில் உங்களுக்கு யார் பணம் கொடுத்தா, எந்த இடத்துல வந்து பணம் கொடுத்தா, அந்த இடத்துக்கு எங்களை கூட்டிகிட்டு போங்க, அங்கே என்ன நடந்தது அப்படிங்கிறத நடித்து காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய ஹோட்டல் மேனேஜர்ஸ் 3 பேருமே கூட்டிகிட்டு போயிருக்காங்க. அவர்கள் எங்கே போயிருக்காங்கன்னா, கிரீன்வே சாலையில் உதயநிதி ஸ்டாலின் மினிஸ்டராக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் வீட்டுக்கு எதிராக இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு பில்டிங்கை காமிச்சிருக்காங்க. ஸோ இந்த பில்டிங்கில் இது 3வது தளத்துலேருந்து தான் எங்களுக்கு வந்து தேர்ட் ஃப்ளோரில் தான் எங்களுக்கு ஒருத்தர் வந்து ரூபா கொடுத்தாரு. அவர்கிட்ட இருந்து அந்த 4 கோடி ரூபாயை நாங்கள் வாங்கினோம். வாங்கும்போது நயினார் நாகேந்திரனுடைய டிரைவரும் அங்கே இருந்தார், பண்ணையாருடைய டிரைவர் இருந்தார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பண்ணையாருங்கிறது அவர் வந்து நயினாரை குறிப்பிடுகிறார். சரின்னு சொல்லி அந்த பில்டிங்கு போய் பார்த்தோன்னா அது ஒரு 4 மாடி பில்டிங். அதில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 2 மாடிகளில் ஒரு கொரியன் ரெஸ்டாரண்ட் இருக்குது, 3வது மாடியில் ஒரு ஆஃபீஸ் இருக்குது. அந்த ஆஃபீஸ் வந்து பாஜகவுடைய முன்னாள் தலைவர் ஒருவருக்கு சொந்தமானது. அவர் தற்போது பாஜகவில் ஆக்டிவாக இல்லை, அவருக்கு சொந்தமான பில்டிங். சரி, இங்கேருந்து பணம் வாங்கினீங்க, இந்த பணத்தை உங்களுக்கு யார் கொடுத்தா அப்படின்னு கேட்கும்போது ஒரு நபர் எங்களுக்கு கொடுத்தாரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நபர்னா யார் அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறையினர் அவர்கிட்ட வந்து ஃபோட்டோலாம் காட்டுறாங்க. அதுக்கு வந்து அந்த நபர்கள் வந்து அந்த ஃபோட்டோவில் இருந்த பாஜகவுடைய அமைப்பு செயலாளராக இருக்கக்கூடிய கேசவ விநாயகம் ஃபோட்டோ பார்த்து இவர் தான் எங்களுக்கு கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி அவர்கள் தகவல் சொல்லியிருக்காங்க. ஸோ இதன் அடிப்படையில் இந்த வழக்குடைய வேகம் வந்து சூடு பிடிச்சிருக்கு. ஸோ வழக்கில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் வந்து தமிழக முதல்வருக்கு அப்டேட்டாக போயிட்டுருக்கு. தமிழக முதல்வரும் இந்த விஷயத்தில் ஒரு தனி கவனம் செலுத்துகிறார் அப்படின்னு தான் செய்திகள். ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலை தான் நயினார் நாகேந்திரனுக்கு மே 2ஆம் தேதி இந்த வழக்கு விசாரணைக்காக CBCID summon அனுப்பிச்சிருக்காங்க. அவர் கண்டிப்பாக ஆஜராகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்பேற்பட்ட சூழ்நிலையெல்லாம் நயினார் நாகேந்திரன் இந்த வழக்கு வந்து ரொம்ப தீவிரமடையுது, வழக்குடைய வீரியம் அதிகரிக்குது. ஸோ இதுலேருந்து வெளி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தனக்கு தெரிந்த சில அரசியல்வாதிகள் மூலமாகவும் காவல்துறை நண்பர்கள் மூலமாகவும் சில பல தூதுகளை விட்டிருக்காரு. அதில் அதிகாரத்துறை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அதிகார வர்க்கம், அதாவது காவல்துறை வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, இதில் நாங்கள் எதுவுமே செய்ய முடியாது, ஏன்னா இந்த வழக்குடைய ஒவ்வொரு அப்டேட்டும் வந்து முதலமைச்சருடைய தனிப்பிரிவுக்கு போயிட்டுருக்கு, முதலமைச்சர் இந்த வழக்கில் மிக தீவிரமாக கவனம் செலுத்திட்டு இருக்காரு. ஸோ இந்த எங்களால் உங்களுக்கு எந்த உதவியும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அதிகார வர்க்கம் கையை விரிச்சிருச்சு. ஸோ நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தனக்கு தெரிந்த அரசியல்வாதிகள் மூலம் திமுக பக்கம் தூதுகளை விட்டு கொண்டிருக்கிறார் அப்படின்னு தான் செய்திகள் வருது. இப்பேற்பட்ட சூழ்நிலையில திமுகவிற்கு மேலும் 2 தொகுதிகள் வந்து தொல்லையாயிட்டு இருக்கு. அதில் ஒரு மிக முக்கியமான தொகுதி எதுன்னு பார்த்தீங்கன்னா தென்காசி. தென்காசியில் டாக்டர் ராணி ஸ்ரீகுமார் போட்டியிடுறாங்க. அவருக்கு போட்டியாக பாஜக சார்பில் ஜான் பாண்டியன் அவர்கள் போட்டியிடுகிறார். அதே மாதிரி அதிமுக தரப்பில் புதிய தமிழகம் கட்சியுடைய நிறுவன தலைவர் கிருஷ்ணசாமி அவர்கள் போட்டியிடுகிறார். பொதுவாக இந்த தென்காசி ஒரு ரிசர்வ் தொகுதி. இந்த பகுதியில் SC/ST மக்களுடைய வாக்குகள் அதிகம். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த வாசுதேவநல்லூர், கடையநல்லூர், புளியங்குடி போன்ற பகுதிகளில் அதிகமானது. சங்கரன்கோவில் பகுதியிலும் ஒரு குறிப்பிட்ட அளவு இருக்கின்றன. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில தான் அங்கு ஒரு வெற்றி வாய்ப்புங்கிறது ரொம்ப க்ளோஸாக இருக்கும். திமுகவிற்கு மிகப்பெரிய ஒரு டஃப்பை கொடுக்கும். ஏனென்றால் இந்த 2 பேருமே ஜான் பாண்டியனும் புதிய தமிழகம் கட்சியுடைய தலைவர் கிருஷ்ணசாமி அவர்களும் அந்த SC/ST பிரிவை சார்ந்தவர்கள். ஸோ அவர்களுக்கே இந்த ஒரு செல்வாக்கு இருக்கிறதுனால அவர்கள் அந்த SC/ST ஓட்டுகளை அவர்கள் எடுத்து விடுவார்கள், அவர்கள் எடுத்துக்கொண்டு போயிடுவார்கள். ஸோ அப்போ திமுகவுடைய ஓட்டு வந்து குறையும் அப்படிங்கிற ஒரு செய்தி வந்து வந்து கொண்டே இருக்குது. ஸோ இந்த தொகுதியை வந்து திமுக தரப்பும் ரொம்ப கவனமாக கூர்நோக்கி கவனிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் மூட் ஆஃப் the nation அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அதாவது தமிழக மக்களுடைய மனநிலை வந்து பார்த்திங்கன்னா பாசிச இந்த முறைக்கு எதிராக இருக்குது. அதாவது ஆளும் பாஜகவை வீழ்த்த வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருக்கிறாங்க. ஏன்னா தொடர்ச்சியாக நம்முடைய பிரதமருடைய பேச்சுக்கள் வந்து மதத்தின் அடிப்படையில் தான் இருக்குது. வாயை திறந்தால் வெறுப்பைத்தான் கக்குகிறார் நெருப்பாக. ஸோ அதை முறியடிக்க வேண்டும், பாசிச ஆட்சி முறையை ஒதுக்க வேண்டும், மதவாத சிந்தனையை ஒடுக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தமிழக மக்கள் ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க.
ஸோ அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ராணி ஸ்ரீகுமார் வெற்றி பெற வாய்ப்பு இருக்குது அதிகம். அவர் தான் அங்கு வெற்றி வாய்ப்பாளர் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் ஆனால் வெற்றி வாய்ப்பு அப்படிங்கிறது ஒரு வெறும் மயிரிழையில தான் இருக்கும், நூலிழையில தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மிகப்பெரிய அளவில் லட்சக்கணக்கான வாக்குகள் வித்தியாசத்திலோ 30,000 40,000 வாக்குகள் வித்தியாசத்திலோ அவர் வெற்றி பெறுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது மிகப்பெரிய ஒரு சந்தேக கேள்வி. லட்சக்கணக்கான வாக்குகள் வித்தியாசத்தில் அவர் வெற்றி பெற வாய்ப்பில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் நெல்லை நயினார் நாகேந்திரன் சொல்லவே வேண்டாம், மக்களுக்கு மிக பரிச்சயமானவர். அவருக்கும் ராபர்ட் புரூஸுக்குமான போட்டியும் அங்கும் அதே சூழ்நிலை தான். மிகப்பெரிய ஒரு க்ளோஸ் ஃபைட்டை கொடுப்பார் நயினார் நாகேந்திரன் அப்படின்னு தான் செய்திகள் வருது. அங்கேயும் வந்து லட்சக்கணக்கான ஓட்டுகள் வித்தியாசத்துலாம் ராபர்ட் ப்ரூஸ் ஜெயிப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜெயிப்பதற்கு வாய்ப்பில்லை. ஏன்னா ராபர்ட் ப்ரூஸை அங்கே வேட்பாளராக போடும் போதே அங்கே இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியோடைய உட்கட்சி மக்களே வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, எத்தனையோ பேர் நெல்லையில் காங்கிரஸ் கட்சியில் இருக்காங்க, அவங்களெல்லாம் போடாமல் அத்திபூத்தார் மாதிரி கன்னியாகுமரியிலேருந்து ஒருத்தர் பிடிச்சிட்டு வந்திருக்காங்க அப்படிங்கிற பேச்சு தான் இருந்தது. அதான் உண்மையான நிதர்சனமும் கூட. நெல்லையில் நல்ல வேட்பாளர்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்க. காங்கிரஸ் கட்சிக்காக உழைத்தவர்கள் பல்வேறு பேர் இருக்காங்க. அந்த பால்ராஜ் அவர்லாம் அருமையான ஒரு மனிதர். அவருக்கெல்லாம் ஏன் கொடுக்கலன்னு தெரியல. அவர்லாம் ரொம்ப நாளாக கட்சிக்காக உழைத்தவர். அவரையெல்லாம் விட்டு விட்டார்கள். அவரை விட்டு விட்டு எங்கேயோ இருந்து ஒரு ஆளை தூக்கி இங்கே போட்டிருக்காங்க. ஸோ அதெல்லாம் முடிந்து போன கதை. பட் இருந்தாலும் மக்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம சொல்கிறோம். பட் இருந்தாலும் mood of the nation, mood of the state அப்படிங்கிற அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அங்கேயும் ராபர்ட் ப்ரூஸ் தான் வெளில போகிறார். ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் நயினார் நாகேந்திரனுக்கு அந்த 4 கோடி ரூபாய் மேட்டர் ஒரு மிகப்பெரிய தலைவலியாக உருவாகியிருக்கிறது. மேலும் அந்த 4 கோடி ரூபாய் இந்த நெல்லை எக்ஸ்பிரஸில் எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படிங்கிற செய்தியை கசிய விட்டதும் பாஜகவுடைய ஒரு மூத்த தலைவர் தான். மாநில உளவு பிரிவுக்கு தான் முதல்ல அந்த செய்தி போயிருக்கு. அதற்கப்புறம் மாநகர உளவு பிரிவுக்கு அந்த செய்தி அனுப்பப்பட்டு அதற்கப்புறம் வந்து அவர்கள் 3 பேருமே அந்த நெல்லை எக்ஸ்பிரஸ் ரயிலில் தாம்பரத்தில் பிடிக்கப்பட்டார்கள். ஸோ இந்த நயினார் நாகேந்திரனை சிக்கவிட்டது ஒரு பாஜகவுடைய மூத்த தலைவர் தான் அப்படிங்கிற செய்திகள் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.